பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன பட்டக்கா, வியாபாரமெல்லாம் அமோகமா போகுது போல.
வா முத்தழகு, அதெல்லாம் எந்த ஒரு குறவும் இல்லை. நல்லபடியா விற்பனை ஆகுது. பண்டிகை காலங்கிறதுனால விற்பனைக்கு ஒரு குறவும் இல்லை.
அக்கா, எனக்கு அதிரசம் வேணும்க்கா. ஊருக்கு போக போறேன். தம்பி வீட்டுக்கும் தங்கச்சி வீட்டுக்கும் தனித்தனியா வாங்கிட்டு போகணும். அப்புறம் முறுக்கும் வேணும்க்கா.
கண்டிப்பா முத்தழகு, உன்ன மாதிரி வேலைக்கு போற பெண்கள் சில பேரால வேலை செய்ய முடியாம இருக்கும். அது மாதிரி இருக்கப்பட்டவங்களுக்காக தானே நான் இந்த தொழிலே ஆரம்பிச்சேன்.
ஆமாங்க்கா, இந்த அவசர உலகத்துல அவசர அவசரமா எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். இதுல எங்கிருந்து முறுக்குக்கு அரிசி கழுவி காய வச்சு மாவு அரைச்சி முறுக்கு சுடுறது?
முத்தழகு, நம்ம கிட்ட ரெடிமேட் முறுக்கு மாவு, அதிரச மாவு கூட இருக்குது. வாங்கிட்டு போய் எண்ணெய் கடாய் வச்சு அதுல சுட்டெடுத்தா போதும்.
அட பரவாயில்லையே, இதுவும் நல்ல யோசனையால இருக்கு. சுலபமான வழிதான்க்கா. ஆனா இது புதுசா அரைச்ச மாவு தானே?
என்ன முத்தழகு இப்படி கேட்டுப்புட்ட? எல்லாம் புது மாவு தான்.
நீங்க சொன்னா சரியாதான்க்கா இருக்கும். அதனால தானே அம்புட்டு பேரும் உங்களை தேடி வந்து வாங்குறாங்க. அக்கா, அப்புறம் உங்ககிட்ட ஒன்னு கேட்கட்டுமா?
அட என்ன இப்படி கேள்வி கேட்குற? உன் மனசுல என்ன தோணுதோ கேளு புள்ள.
இதெல்லாம் நீங்க எப்படிக்கா கத்துக்கிட்டீங்க?
முத்தழகு, இந்த உணவு தொழிலுக்கு எது ஊன்றுகோல்னு நீ நினைக்கிற? அனுபவமும் பயிற்சியும் தான். அது இல்லாம இதுல ஒன்னும் சாதிக்க முடியாது புள்ள.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இதுக்கெல்லாம் பயிற்சி எடுத்துக்கணும்னா எங்க போய் பயிற்சி எடுத்துக்கிறது? இத பத்தி எங்கக்கா தெரிஞ்சுக்கிறது? கொஞ்சம் விவரமா தான் சொல்லுங்களேன். ஏன்னா எனக்கும் ரொம்ப நாளாவே உங்களை மாதிரி உணவு தொழில் தொடங்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கு. நீங்க விவரம் சொன்னீங்கன்னா அது எனக்கு உதவியா இருக்கும்ல.
அம்புட்டு தானே உனக்கு? இத கேளு. உணவு தொழில் வணிகம் பற்றி சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் கற்பூர சுந்தரபாண்டியன் அவங்க விவரங்களை சொல்லியிருக்காங்க. இந்த விவரங்களை இப்ப கேளு நீ.
உணவு தொழில், அதாவது இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் ஒரு பிஸ்னஸ் வேணும் அப்படின்ட்டு நிறைய ஆர்வமாக மக்கள் வர்றாங்க. அந்த பிஸ்னஸ் என்னென்னா, அது உணவு சார்ந்த பிஸ்னஸாக இருக்கணும் அப்படின்றதுல மக்கள் இப்போ ரொம்ப தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது எப்போ இந்த தீவிரம் அதிகமாச்சு அப்படின்னா, கொரோனா காலகட்டத்தில் மக்கள் நிறைய வேலைவாய்ப்புகளை இழந்த பின்னாடி சுய தொழில் தான் தங்களுக்கு ஆதாரம் அப்படின்றத உணர்ந்தாங்க. அப்போது அந்த கொரோனா காலகட்டத்துக்கு பின்னாடி இந்த கல்லூரிக்கு, உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரிக்கு நிறைய பொதுமக்களுடைய வருகை இருந்துச்சு. அவங்களுடைய தேடுதல் எல்லாமே இந்த உணவு சார்ந்ததா, புதுமையா, ஹெல்த்தியா, ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் உணவு சார்ந்த தொழில்களையும் செய்வதற்கு அவங்க விருப்பம் காமிச்சதை எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்போது இந்த உணவு தொழிலோட எதிர்காலம் எப்படி இருக்குது, அதனால் அதை மேம்படுத்துறதுக்கு உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியினுடைய பங்கு என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி உங்களோட நான் பகிர்ந்துக்கிற இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உணவுன்றது வந்து ஒரு மூணு வேளை தேவை அப்படின்றது இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம பள்ளி காலத்துலேருந்தே நம்ம படிச்சுட்டு வருவோம், உணவு, உடை, இருப்பிடம், இந்த அடிப்படை தேவைகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முதல் தேவையே உணவு தான். ஸோ மூணு வேளையும் சாப்பிட்டுறோம். சாப்பிட்ட பின்னாடியும் நம்முடைய தேவைகள் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. விருந்து உபசரிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். வெளியில் எங்கேயாவது போனால் ஈட்டிங் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு போனால் ஏதாவது ஒன்று சாப்பிடணும் அப்படின்ட்டு நமக்கு வந்து அந்த உணவினுடைய உணவு சார்ந்த பொருள்களினுடைய தேவைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு புறம் இருந்தாலும் மருத்துவ குணங்கள் கொண்ட உணவுப் பொருட்கள், இப்போ ஒன்று சாப்பிட்டு முடிச்சோடனே வாழைப்பழம் சாப்பிடணும், இல்லை ஃப்ரூட் டெசர்ட்ஸ் எடுத்துக்கணும், ஐஸ்கிரீம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர் ஃபுட் என்ன சாப்பிடணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய தேவைகளும் வளர்ந்துக்கிட்டே வருது இந்த நாகரிக உலகத்தில். அப்போது இந்த உணவுப் பொருள் வணிகம்ன்றது வந்து ஒரு எவர் கிரீன் ஃபீல்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது எப்படி நமக்கு ஆப்டடாக இருக்குது அப்படின்னு நம்ம உணர முடியும். இதுக்குள்ளே நமக்கு பேஷன் இருக்குது, அதாவது இதுக்கான தேடுதல் நமக்கு உண்மையாகவே இருக்குது, இந்த பிஸ்னஸ் நமக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த உணவு தொழில் மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியினுடைய பங்கு பறித்து தான் இப்போது நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். உணவுன்றது பார்த்தீங்க அப்படின்னா அந்த உணவு தொழிலில் இப்போது அரிசியாக இருக்குது அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அரிசியாக விற்கிறத ஒரு வருவாய் தரும். அதே நம்ம பொரியாக விற்கும் பொழுது அது மதிப்பு கூட்டல்னு சொல்லுவோம், அது ஒரு பணம் தருது. அந்த பொறி அதுக்கடுத்து பொறி உருண்டைன்னு சொல்லிட்டு அதோட வெள்ளைப்பாகோட சேர்த்து கொடுக்கும் பொழுது அதனுடைய மதிப்பு அதிகமாகுது. இது ஒரு பக்கம் நமக்கு வந்து வருமானத்தை தருது. இதே இதை பால் விற்கிறோம், பாலாக விற்கிறதுக்கு அதனுடைய பணம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே பாலை நாம் வந்து தயிராக விற்கும் பொழுது அதனுடைய விலை அதிகமாக இருக்குது. தயிரில் இருந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் எடுத்துட்டு அந்த வெண்ணெயை நெய்யாக விற்கும் பொழுது அதனுடைய தேவை, அதனுடைய பண மதிப்பு அதிகமாகுது. அப்போது இந்த மதிப்பு கூட்டலினுடைய பங்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவு தொழில்ன்றது வந்து முதல் அடிப்படையே இந்த மதிப்பு கூட்டலாக தான் இருக்குது. அப்போ அந்த மதிப்பு கூட்டல் சம்பந்தமாக இங்கே எங்கள் கல்லூரியில் உணவு தொழில் ஊக்குவிப்பு மையம் அப்படின்னு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்து செயல்பட்டு வருது. இந்த உணவு தொழில் ஊக்குவிப்பு மையத்தினுடைய பங்கு என்ன அப்படின்னா, அந்த உணவுனா வெரைட்டி இருக்குது. இப்போ வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்குது, மீட் அண்ட் மீட் ப்ராடக்ட்ஸ், அதாவது இறைச்சி சார்ந்த மீன் சார்ந்த பொருள்கள் உற்பத்தி இருக்குது. அப்புறம் பால் பால் பொருள்கள் சார்ந்த உற்பத்தி இருக்குங்க. பால்னா பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம், வெண்ணெய், நெய், பால்கோவா, குல்ஃபி, ஃபலூடா இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பால் சார்ந்து இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இறைச்சிகள்னு பார்க்கும்பொழுது நகட்ஸ், அப்புறம் கோலா உருண்டை இதெல்லாம் சொல்லுவாங்க தமிழில். இது மாதிரி பொருட்கள் இறைச்சியில் இருக்குது. மீன், மீன் சார்ந்த பொருட்கள். இப்போ இப்பெல்லாம் பையகப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள்னு தமிழில் சொல்லுவோம். அதாவது என்னென்னா பேக்கேஜ்டு ஃபுட்ஸ் ரொம்ப அதிகமாக பாப்புலராக போயிட்டு இருக்கு. அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரிட்டார்ட் ப்ராசஸிங்னு சொல்லுவாங்க. அந்த உணவுப் பொருள் வந்து எந்த கெமிக்கலும் போடாமல் அதிக வெப்பநிலையில் வைக்கும் பொழுது எல்லா நுண்ணுயிர்களும் கொல்லப்பட்டு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் அந்த உணவுப் பொருள் பாதுகாக்கப்பட்டுட்டு இருக்கும். அது வந்து ரிட்டார்ட் ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ரெடி டு ஈட் அப்படின்ற கான்செப்ட் எல்லாமே இந்த டெக்னாலஜியில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான தேடுதல்கள் இப்போ இன்றைக்கி அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு போக வேண்டிய காலகட்டாயத்தில் நம்ம இருக்கிறதுனால குயிக் ஃபுட் குயிக்காக செய்யணும், ஆனால் வெரைட்டியாகவும் இருக்கணும், சாப்பிட்டதே சாப்பிட்ட மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற தேவைகள்லாம் வர்றதுனால இந்த மாதிரி ரெடி டு ஈட் ஃபுட்ஸுக்குமே நிறைய வரவேற்புகள் இருக்குது. சேவை இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அரிசி பேஸ்டு இப்போ அவேர்னஸும் அதிகமாக இருக்குது. ஏன்னா சேமியா ஒரு காலத்தில் நம்ம சேமியாவை நம்பிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து அரிசி பேஸ்டு சேவை இதெல்லாமே பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. நூடுல்ஸ் பக்கம் வேணாம், ஏன்னா மைதா இப்போ ரொம்ப ஹெல்த் கான்சியஸாகவும் மக்கள் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் easy to prepare, easy to குக்காகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட் வந்து ஃபுட் மார்க்கெட் ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கப்படுது. இப்போது மசாலா பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்போ வீட்டில் செஞ்சு யாரும் பயன்படுத்துறது குறைவாக போய்கிட்டு இருக்கு. ரெடி டு பை அப்படின்ற மாதிரி தான் பீப்புள் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பேச்சுலர்ஸ் லிவிங் அதிகமாக வந்துருச்சு. எல்லாம் வந்து நகர்ப்புறங்களில் வந்து தங்கி சுயமாக சமைச்சு வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. கணவன் மனைவியும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அதனால கிடைக்கிறதே ஒரு நாள் சண்டேவாக இருக்கும். அன்னைக்கும் உட்காந்துட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறது, மாவு அரைக்கிறதுன்னு டயத்தை செலவு பண்ணுறது ஒரு கேள்விக்குறியாக போயிட்டு இருக்கு. அப்போது மாவு அரைக்கிறதும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய ஃபீல்ட் கம்பெனி பயங்கரமாக மாவு அரைக்கிற கான்செப்ட்ல முன்னோடிகளாக திகழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி மாவு அரைக்கிறதுல மாவு விற்கிறத பெரிய பெரிய முன்னோடி நிறுவனங்களும் உள்ள வந்து அரிசி மாவு கொடுத்துட்டு இருக்காங்க. இது இல்லாமல் கொழுக்கட்டை மாவு, இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கு அதிரசம்லாம் இல்லாத பண்டிகைகள் நம்மகிட்ட கிடையாது. அது irrespective of the religion வந்து முறுக்கு அதிரசம்ன்றது நம்ம தமிழ் மண்ணில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இப்போ அதுக்குமே வந்து ரெடிமேடு மாவுகள் தான் இப்போ வித்துட்டு இருக்கு. குலோப் ஜாமுன் மிக்ஸ் இது எல்லாமே இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக தான் போயிட்டு இருக்கு. பெரிய பெரிய நிறுவனங்கள் இதுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. அப்போது இப்போ போகிற காலம் வந்து ஒரு ப்ராசஸ்டு ஃபுட்டு காலம் அப்படின்றதுனால இது சம்பந்தமான தேடுதல்கள் இன்னைக்கு மக்களுக்குள்ள அதிகமாக இருக்குது. இதுக்கு சம்பந்தமான தொழில் வாய்ப்புகளும் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் இந்த உணவு தொழில் வணிகம் புரிய வேண்டும், அதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற சுய தொழில் முனைவோர்கள் இந்த கல்லூரியை எனி டைம், அதாவது வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் இங்கே வந்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் வெவ்வேறு பிரிவுகளில் இருக்காங்க. மீன், இறைச்சி, பால் பொருள்கள், காய்கறிகள், அதுக்கடுத்து தானியங்கள், சிறுதானியங்கள் சம்பந்தமான தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்த கல்லூரியில் நிறைய பேர் இருக்காங்க. இவங்களை அணுகி தங்களுக்கு தேவையான தொழில்நுட்ப உதவிகளை பெற முடியும். இது இல்லாமல் இந்த கல்லூரியிலேயே நான் ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையம் ஒன்று செயல்பட்டுக்கிட்டு வருது. அங்கேயும் நீங்கள் வந்து பைலட் ஸ்கேல் ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தொழிற்சாலைக்கு தேவையான வசதிகள், ஒரு நடுத்தரமான நிறுவனம், அதாவது ஒரு மாடரேட் ஸ்கேலில் நீங்கள் மேனுஃபேக்சர் பண்ணணும் ஒரு பொருள் அப்படின்னா அதுக்கான தொழில்நுட்ப வசதிகள், கருவிகள், உபகரணங்கள் இங்கே இருக்குது. இதை பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான உணவுப் பொருள்களை தயார் செய்து தங்களுடைய வணிக லட்சினை, அதாவது தங்களுடைய லோகோவில், தங்களுடைய பிராண்ட் நேமில் அவங்க உணவுப் பொருளை தயார் செஞ்சு விற்பனை செய்ய முடியும் அப்படின்றது தான் இந்த உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையத்தினுடைய சிறப்பம்சம். இதில் வந்து அதாவது வெவ்வேறு நிலைகளில் உறுப்பினர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உறுப்பினர் ஆயிட்டு உணவுப் பொருட்களை தயார் செஞ்சு தங்களுடைய பிராண்ட் நேமில் விற்க முடியும். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா அவருக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ், இந்த உணவு தொழில் தனக்கு செட் ஆகும் ஆகாது அப்படின்றத அவரால் உணர முடியும். அதனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அவருக்கு தேவை கிடையாது. அப்போது இது சக்ஸஸ் ஆகுதுன்னு அவர் உணரும் பொழுது சுயமாக தன்னுடைய தொழில் நிறுவனத்தை அவர் வெளியில் தொடங்கி ஒரு பெரிய தொழில் அதிபராக வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளையும் இந்த உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையமானது கொடுத்து வருகிறது என்பதுதான் இந்த நிறுவனத்தினுடைய சிறப்பம்சம். இங்கே வந்து நூடுல்ஸ் செய்கிறதுக்கான வசதி இருக்குது, சாக்லேட் செய்வதற்கான வசதி இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ready to eat, ready to ப்ரிப்பேர்ன்ற மாதிரி ரெட்டார்ட் ப்ராசஸிங்கான ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. பால் பொருள்களான பால்கோவா, பன்னீர், ஐஸ்கிரீம், குல்ஃபி தயாரிக்கிறதுக்கும் பேக்கெட் பால் தயாரிக்கிறதுக்குமே இங்கே வசதிகள், உபகரணங்கள் இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜாம், ஜூஸஸ் பண்ணுறதுக்கான, அப்புறம் பிக்கிள்ஸ், அதாவது ஊறுகாய், தக்காளி ஊறுகாய்லாம் இங்கே வந்து மிஷின்லேயே போட்டு பண்ணலாம், எதுவும் ஹியூமன் இன்டர்வென்ஷன் இருக்காது. அந்த மாதிரி பண்ணுவதற்கான அடிப்படை வசதிகள் நம்மக்கிட்ட இருக்குது. இதெல்லாமே பப்ளிக் பயன்படுத்த முடியும். அதுதான் இதனுடைய சிறப்பம்சம். அதனால் இந்த சம்பந்தமாக உங்களுக்கு எதிர்காலத்தில் எந்த தேவை இருந்தாலும் நீங்கள் நம்மளுடைய கல்லூரி செங்குன்றத்திலிருந்து திருவள்ளூர் நெடுஞ்சாலையில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அலமாதி கிராமத்தினுடைய எல்லையில் இந்த உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பொதுமக்கள் இந்த கல்லூரியை எந்த நேரத்திலும் வேலை நாட்களில் அணுகலாம்.
உணவு தொழிலை வணிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் எந்த அளவுக்கு இப்போ இருக்குங்க?
அதாவது சார், இன்னைக்கு வாய்ப்புகள் வந்து கொட்டி கிடக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா காலம் அப்படின்றது இன்றைக்கி யார்ட்டையும் இல்லைங்க. எல்லாருமே வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு குடும்பத்தில் இருக்காங்கன்னா எல்லாம் அனைவருமே வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை. குழந்தைங்க ஸ்கூல் போகணும், இருக்கிற பெரியவர்கள் எல்லாருமே வேலைக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால தனித்துவமாக இன்றைக்கி வந்து ஒரு இட்லி தோசை மாவு அரைக்கிறதுக்கு கூட நமக்கு நேரமின்மை அப்படின்றது தான் முக்கியமாக இருக்குது. அதனால இதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக இருக்குது. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி பேச்சுலர்ஸ் லிவிங் இன்னைக்கு அதிகமாகிட்டு இருக்கு. கிராமங்கள்ல இருந்தும் நகரங்களில் அதிகமாக பேச்சுலர்ஸ் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்போ என்னன்னா hotel food all the time pay பண்ண முடியல, ஏன்னா அது அந்த நிதிச்சுமை ஆகிடும் அப்படின்றனால தாங்களே சமைக்கிறாங்க. இன்னொருத்தவங்க ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஹோட்டல் ஃபுட்டு வேணாம், நானே சமைச்சு சாப்பிட்றன்ற மாதிரி தாட்டில் இருக்கிறதுனால அவங்களும் சமைக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு இந்த மசாலா இதெல்லாமே மாவு இது எல்லா பொருள்களுமே அவங்க வெளியில தான் ப்ராசஸ்டு ஃபுட்டை தான் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்களுடைய எதிர்காலம் அதிகமாக இருக்குது.
இப்போ இந்த உணவு தொழில் அதை வந்து ஒரு வணிக ரீதியில் செய்யணும் அப்படின்னாக்க இளைஞர்கள் எதை எதெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணுங்க இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி?
மிகச்சரியான கேள்விங்க சார். நிறைய பேருக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது. அப்போ ஆர்வம் அதிகமாக இருக்கும் பொழுது இன்னைக்கு வந்து தவறான வழிகாட்டுதல்களுக்குள்ள அவங்க மாட்டிக்கிறாங்க. ஆர்வம் இருக்குது, பணம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து லோன் இந்த மாதிரி நிறைய வந்து ஃபினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குங்க. பணம் வாங்கிக்கிறாங்க, இல்லைனா பேரண்ட்டோட உழைப்பு அவங்களுடைய சேமிப்புலேருந்து அந்த பணத்தை எடுத்துக்கிறாங்க. ஏன் தேவை எதுக்கு தேவைன்னு தெரியாமல் மிஷினையும் இடத்தையும் தேர்வு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதை நடத்த முடியாமல் தவிச்சு மூடிட்டு போனவங்களுடைய கதைகளை நிறையா பார்த்துருக்கோம். நாங்கள் டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். சரியான வழிகாட்டுதல் அவங்களுக்கு இருக்கணும். ரெண்டாவது, இந்த உணவுப் பொருள் சம்பந்தமான அடிப்படை அறிவு அவங்களுக்கு இருக்கணும். அது எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும்? ஏன்னா இதுக்கு நிறையா இதுக்கான ஏஜென்சி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உணவு தொழில் செய்கிறாருன்னா அவர் Food Safety and Standard Authority of இந்தியாவோட சர்டிஃபிகேஷன் வாங்கணும். அவர் ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்காருன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கணும். அவர் ப்ரொடக்ஷன் அதிகமாக போகிறாருன்னா லைசன்சிங்லாம் இருக்குங்க. ஸ்டேட் லைசன்சிங், சென்ட்ரல் லைசன்சிங் நிறையா இருக்குது. அப்புறம் ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன், எம்எஸ்எம்இ ரெஜிஸ்ட்ரேஷன் நிறையா இருக்குது. அப்புறம் அந்த பொருள் இங்கே இருக்கா, அதனுடைய லா ரா மெட்டீரியல் எங்கே வரும் அது தெரியாது. இது யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகிறோம் தெரியாது. எதுவுமே தெரியாமல் இந்த ரா மெட்டீரியல் எப்படி ஸ்டோர் பண்ணணும் தெரியாது. அது ஸ்பாயிலேஜ் போயிடும். அப்போது இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவர் பணம் இருக்குது, அதை பண்ணணுன்ற ஆசை இருக்குது. இந்த ரெண்டே விஷயத்தினால நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டு லாஸ் ஆனவங்க அதிகமாக இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு இன்றைக்கு இருக்க இளைஞர்கள்ட்ட வேகம் இருக்கிற அளவுக்கு நாம் அதை தகுந்த அடிப்படை அறிவையும் தகுதியும் வளர்த்துக்கிட்டு இந்த உணவு தொழிலுக்குள்ளே வந்தோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் அவங்களோட தான்.
முக்கியமாக அந்த இடுபொருட்கள்லாம் எங்கே கிடைக்கும், அதே போல் அதற்கான அந்த இயந்திரங்கள் அது அதெல்லாம் வந்து அவங்க கவனத்தில் கொண்டு அதை வந்து அவங்க ஆரம்பிக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது இடுப்பொருள் இதற்கு நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த தொழில் சார்ந்த பயிற்சி அவருக்கு இருக்கணும். பயிற்சினா ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போகிறது பயிற்சி கிடையாது. பார்த்தா வர முடியாது. அதாவது சீயிங் is believing. அதாவது எக்ஸ்டென்ஷனில் முதல்ல சொல்கிறது பார்க்கறது நம்பப்படுகிறது. Learning by doing. நம்ம எப்போ கற்றுக்கிறோம் அப்படின்னா நம்ம செய்கிறதுனால தான் கற்றுக்க முடியும். இப்போ இந்த டிரைவிங்கிறத வந்து பார்த்தா நம்ம எல்லாருமே போய் ஒரு காரை டிரைவ் பண்ண முடியுமானா கிடையாது. நாம் அதை டிரைவிங் பண்ண பண்ண பார்க்கும் பொழுது அது நம்ம ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி கார் எடுத்தாலும் நம்மளால் டிரைவ் பண்ண முடியும். ஏன்னா நம்மகிட்ட அந்த பயிற்சி இருக்குது. அதனால அந்த உணவு சம்பந்தமான பயிற்சி அவருக்கு இருக்கணும். அவர் அதை செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அதுக்காக தான் இந்த உணவு தொழில் வணிக ஊக்குவிப்பு மையங்கள்லாம் நிறையா இப்போ நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸோட இருக்குங்க. அதாவது இந்த மாதிரி I C A R, Indian Council of Agriculture ரிசர்ச்னு சொல்லுவாங்க. அதோட சப்போர்ட்டில் இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள் வந்து இந்த உணவு தொழில் சம்பந்தமாக இன்குபேஷன் சென்டர்ஸை வச்சுருக்காங்க. அங்கெல்லாம் அவங்க ஜாயின் பண்ணிட்டு பயிற்சி பண்ணிட்டு அப்புறமா அவங்க சுய தொழில் ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பாக வெற்றி அவங்களுடையது.
இது நகர்ப்புறம் கிராமப்புறங்கள் எங்கே வேணாலும் ஆரம்பிக்கலாங்களா? ஏதாவது வித்தியாசம் உண்டுங்களா?
நகர்ப்புறங்கள் கிராமப்புறங்கள் அப்படின்றத இது நீங்கள் வந்து அது வந்து ஒரு பெரிய கேள்விங்க சார். இது ஒரு சைட் செலெக்ஷன்னு சொல்லுவோம். நீங்கள் ஒரு தொழில் நிறுவனத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னா ரா மெட்டீரியல் எங்கே இருக்குன்னு பார்க்கணும், நம்ம எங்கே டெலிவரி கொடுக்க போகிறோம்னு பார்க்கணும், அந்த லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட் இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அந்த சைட் செலெக்ஷன், நம்ம எந்த இடத்துல அந்த தொழில் செய்ய போகிறோம் அப்படின்றது பார்க்கணும். அந்த நகர்ப்புறத்துக்கு தேவையா, பக்கத்தில் இருக்கிற நகர்ப்புறத்துக்கு கண்டிப்பாக அந்த உணவுப் பொருள் தேவையா அப்படின்றது பார்க்கணும். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஆப்பிளை போய் காஷ்மீரில் மார்க்கெட் பண்ணுற மாதிரி, காஷ்மீர் பக்கத்தில் இருந்துட்டு நம்ம ஆப்பிள் ஆப்பிளில் வந்து நம்ம காஷ்மீரில் ப்ரொக்யூர் பண்ணலாம். ஆனால் நம்ம அங்கே ஆப்பிள் விளையாத ஏரியாவுக்கு தான் அந்த ஆப்பிள் தேவை. நம்ம போய் ஐஸ்கிரீம் போய் காஷ்மீரில் மார்க்கெட் பண்ணுறோம் அப்படின்றது மாதிரி தான். அப்போது நம்ம எங்கே மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம், பொருளை எடுக்க போகிறோம், யார்கிட்ட கொடுக்க போகிறோம், இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நம்ம அதை அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம், சைட் செலெக்ஷன் அனாலிசிஸ். அதை பண்ணிவிட்டு லாஜிஸ்டிக்ஸ் ஃபீஸிபிலிட்டிலாம் பார்த்துட்டு அந்த தொழில் நிறுவனத்தை நம்ம அங்கே தொடங்கணும்.
அதேபோல் அந்த விற்பனை வாய்ப்புகள் அதற் அதெல்லாம் எங்கே இருக்குது என்னன்ட்டு அதெல்லாம் பார்த்துக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாங்க. விற்பனை வாய்ப்புகள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங்கிறது இது முழுவதுமாக அது மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்டமான விஷயம். அது என்னன்னா, இப்போ நிறைய நீங்கள் கேட்ட ஒரு நல்ல கேள்வி, உணவுத் தொழில் இங்கே பழகிடுவார். அதாவது இந்த நிறைய ஃபுட் பிஸ்னஸ் இன்குபேஷன் சென்டர்ஸில் சேர்ந்து அவங்க வந்து உணவு தொழில் பழகிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து டெக்னிக் கையில் இருக்கும், எப்படி செய்யணும் ஒரு உணவு செய்யணும்னு தெரியும். ஆனால் மார்க்கெட் பண்ண தெரியாது. ஸோ அப்போ அதையும் அந்த உணவு தொழில் பழகு மையத்திலிருந்தே நம்ம மார்க்கெட்டிங்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வெளியில் வந்தால் தான் சக்ஸஸ் நம்மளோடது. இப்போ யார் வேணாலும் ஊறுகாய் செஞ்சிடலாம், யார் வேணாலும் தக்காளி ஊறுகாய் போட்டுடலாம், ஜாம் செஞ்சிடலாம். ஆனால் மார்க்கெட் பண்ணணும். அந்த மார்க்கெட் பண்ணுறதுல தான் நம்மளுடைய வெற்றின்றது முழுமையாக இருக்குது. இப்போ போட்ட பொருளெல்லாம் தேங்கி நின்றுச்சு அப்படின்னா அது தோல்வியில் தான் நம்ம முடியும். அது இன்வென்டரி காஸ்ட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த மூலதனங்கள்லாம் முடங்கி போய் கிடக்கும். அதனால் மார்க்கெட்டிங்கை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த சுயதொழில் முனைவோர் வெளியில் போகும் பொழுது வெற்றி அவருடையது.
என்ன முத்தழகு, உணவு தொழில் வணிகம் பற்றி சென்னை அலமாத்தி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் கற்பூர சுந்தரபாண்டியன் அவங்க சொன்ன விவரங்கள் எப்படி?
அருமைக்கா, நீங்க சொன்னது சரிதான். முறையான பயிற்சியும் முயற்சியும் இருந்தா போதும். நாம நம்மளோட அடிப்படை அறிவையும் தகுதியும் வளர்த்துக்கிட்டோம்னா நிச்சயம் எந்த தொழிலையும் சாதிக்கலாம்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா முத்தழகு, அதுக்கு தான் நிறைய உணவு தொழில் ஊக்குவிப்பு மையங்கள் இருக்குல்ல. முறையா பயிற்சி எடுத்துக்கிட்டு விவேகமா செயல்பட்டோன்னு வச்சுக்கோ, நீயும் ஒரு நல்ல தொழில் முனைவரா சாதிப்ப.
அக்கா, இனிப்பு பலகாரம் வாங்க வந்த எனக்கு இனிப்பான தகவல்களை தெரியப்படுத்தி இந்த பண்டிகை நாள சந்தோஷமானதா மாத்திட்டீங்க. இந்த சந்தோஷத்தோட இன்னும் எனக்கு ரெண்டு வகை பலகாரங்களையும் சேர்த்து போடுங்க.
அடட, கண்டிப்பா செஞ்சிருவோம். ரெண்டு வகை என்ன, நாலு வகை பலகாரங்களையே நான் சேர்த்து கொடுக்கறேன். ஊருக்கு எடுத்துக்கிட்டு போய் தம்பி தங்கச்சியோட சந்தோஷமா சாப்பிடு.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை. சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சேமியா நூடில்ஸ் ரவை மைதா, நீ கிளையா தேடி உண்ண சுவைதான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். சுண்ணாம்பு புரதம் இரும்பு பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். பி உயிர்ச்சத்து நிறைய இதில் தான். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும். பாலூட்டும் தாய்மாரும் கர்ப்பிணிகளும் இதய நோய்வாட்டும் பெரியோர் உடல் பெருத்தவர்களும் நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். நீரிழிவு நோய் பிடித்து வாடுவோர்களும் எந்த நாளும் இந்த கோதுமையில் நாடுவார் நலம். ஆ சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை.
நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. நார்ச்சத்து நிறைஞ்சது கோதுமை, மலச்சிக்கலை போக்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. கலோரி கொடுப்பது கோதுமை, நாம் மலிவாக வாங்குவது கோதுமை. ஆ, சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
எண்ணெய் வித்து பயிர்களில் களை மேலாண்மை பற்றி தெரிந்து கொள்வோம். மனித ஆரோக்கியத்தில் எண்ணெய் வித்துக்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. எண்ணெய் வித்து பயிர் விதைகளில் உள்ள புரதத்தின் காரணமாகவும் வைட்டமின் ஏ போன்ற எண்ணெயில் கரையக்கூடிய வைட்டமின்கள் மற்றும் கொழுப்பு சத்து நிறைந்துள்ளதால் அவை தினசரி சரிநிகர் உணவில் முக்கிய ஊட்டச்சத்து மதிப்பினை சேகரிக்கின்றன. எண்ணெய் வித்து பயிர்கள் மானாவாரி பயிர்களில் முதன்மையான பயிர்களாக பயிரிடப்படுகின்றன. மேலும் மிக குறைந்த அளவிற்கே நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொள்வதாலும் குறுகிய காலத்தில் விளைச்சலை தருவதாலும் அவை மானாவாரி நிலங்களில் சிறு குறு விவசாயிகளால் அதிகம் விளைவிக்கப்படுகின்றன. இந்திய அளவில் நிலக்கடலை, எள், கடுகு, சூரியகாந்தி மற்றும் ஆமணக்கு போன்றவை மிக முக்கிய எண்ணெய் வித்து பயிர்களாக கருதப்படுகின்றன. களை பாதிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்திய அளவில் விளைநிலங்களில் களைகளின் பாதிப்பால் ஆடிப்பட்டத்தில் முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவிகிதமும், புரட்டாசி மாதத்தில் இருபத்தி இரண்டு புள்ளி ஏழு சதவிகிதமும், கோடை காலத்தில் முப்பது புள்ளி ஐந்து சதவிகிதமும் விளைச்சல் குறைந்துள்ளது. களைச்செடிகள் பயிர்களுடன் வெளிச்சம், நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களாக போட்டியிடுவதுடன் விளைச்சலை பெருமளவு பாதிக்கின்றன. பல்வேறு வகையான பூச்சிநோய் காரணிகளுக்கு மாற்று இருப்பிடமாக அமைகின்றது. இதனால் விளைபொருட்களின் தரம் மற்றும் விளைச்சல் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக பயிர் விளைச்சலில் மூன்றில் ஒரு பங்கு இழப்பும், உழவு தொழிலுக்கு இடையூறாகவும் வேலை திறனை குறைப்பதனால் வேலையாட்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துகின்றது. மேலும் பல்வேறு உள்ளீடு செலவுகளையும் அதிகப்படுத்துவதால் விவசாயிகளின் வருமானத்தை குறைகின்றது. விவசாய நிலங்களில் களை வளர்வதற்கான முக்கிய சூழ்நிலைகள் அதிக இடைவெளிகளில் பயிர்களை சாகுபடி செய்வதாலும் தேவைக்கு அதிகமான அளவிற்கு நீர் மற்றும் இடுபொருட்களை உபயோகிப்பதாலும் களைச்செடிகள் அதிக அளவில் வளர்கின்றது. பெரும்பாலும் களைச்செடிகள் பல்வேறு மண் மற்றும் காலநிலைக்கேற்ப வளரும் தன்மையை பெற்றுள்ளது. களைச்செடிகளின் விதைகள் நீண்ட கால விதை உறக்க பண்பையும் குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் மீண்டும் தொடர்ந்து முளைக்கக்கூடிய பண்பையும் பெற்றுள்ளன. மேலும் அவை விவசாய பயிர்களை விட துரிதமாக வளரும் தன்மையையும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளும் தன்மையையும் பெற்றுள்ளது. அவற்றின் வேர்கள் மண்ணின் அடி ஆழம் வரையில் சென்று தனக்கு தேவையான நீர் மற்றும் ஊட்டச்சத்து பொருட்களை உறிஞ்சிக் கொள்ளும் தன்மையை பெற்றுள்ளன.
இந்த களை கட்டுப்பாட்டு முறையினை மூன்று வகைகளாக வகைப்படுத்தலாம். தடுப்பு முறை கட்டுப்பாடு, முற்றிலுமாக அழித்தல், கட்டுப்படுத்துதல் மற்றும் களை மேலாண்மை செய்தல் என்ற வகைகளில் கட்டுப்படுத்தலாம். முதலாவதாக தடுப்பு முறை கட்டுப்பாடு. இந்த தடுப்பு முறை கட்டுப்பாடு என்பது எந்தவித களை செடியையும் விளைநிலத்தில் பரவாமல் தடுப்பதாகும். விதைக்கும் போது தரமான சுத்தமான களைச்செடிகளின் விதைகள் இல்லாத விதைகளை பயன்படுத்த வேண்டும். நன்கு மக்கிய இயற்கை உரம் மற்றும் எரு போன்றவற்றை பயன்படுத்த வேண்டும். பயிரிடப்பட்ட பகுதிகள், பாசன வாய்க்கால்கள் மற்றும் பாசன நீர் பகுதிகள், வரப்புகள் போன்றவற்றில் களைச்செடிகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக முற்றிலுமாக அழித்தல். ஒரு களைச்செடியை அதன் விதை உட்பட அனைத்து பாகங்களையும் முற்றிலுமாக ஒரு பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தும் முறை முற்றிலுமாக அழித்தல் முறையாகும். இம்முறை மிகவும் கடினமானதாகவும் களைகளை அழிப்பதற்கு மிகவும் அதிகப்படியான செலவும் ஆவதால் மிக குறைந்த பரப்புகளில், அதாவது வீட்டு தோட்டங்கள், பசுமை குடில்கள் போன்ற மிக குறைந்த பரப்புகளில் மட்டுமே மேற்கொள்ளப்படுகின்றது. மூன்றாவதாக களை மேலாண்மை. களை செடிகளை முற்றிலுமாக அழிக்காமல் அவற்றின் வளர்ச்சி மற்றும் இனப்பெருக்கத்தை தடுத்து பயிர் விளைச்சலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாதவாறு வழி செய்வதே களை மேலாண்மையாகும். அவை உழுதல், கொத்துதல், கைகளை எடுத்தல், அதிக நீர்ப்பாசனம் அளித்தல், கோடை உழவு, சரியான பயிர் எண்ணிக்கையை பராமரித்தல், சரியான முறையில் நிலம் மற்றும் விதை படுக்கையை தயாரித்தல், ஊடுபயிர் மற்றும் பயிர் ஊட்டச்சத்து மேலாண்மையை மேற்கொள்வதாகும். இயந்திர மற்றும் களைக்கொல்லிகளை பயன்படுத்துவதன் மூலம் களை செடிகளை சிறந்த முறையில் கட்டுப்படுத்தலாம். எண்ணெய் வித்து பயிர்களில் களை மேலாண்மையை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக எள். விதை விதைத்த மூன்றாவது நாளில் மண்ணில் நல்ல ஈரப்பதம் உள்ள நிலையில் பெண்டிமெத்தலின் என்ற களைக்கொல்லியை ஒரு ஹெக்டேருக்கு இரண்டரை லிட்டர் என்ற அளவில் கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்க வேண்டும். பின் தொடர்ந்து முப்பதாவது நாளில் ஒரு கைக்களை எடுக்க வேண்டும். அடுத்ததாக சூரியகாந்தி. சூரியகாந்தியில் களைகளை கட்டுப்படுத்துவதற்கு ஹெக்டேருக்கு இரண்டு லிட்டர் ஃப்ளூக்ளோரலினை ஐநூறு லிட்டர் தண்ணீருடன் கலந்து நிலத்தின் கடைசி உழவிற்கு முன்பாக மண்ணில் தெளித்து உழுதுவிட வேண்டும். அல்லது பெண்டிமெத்தலின் ஒரு ஹெக்டேருக்கு மூன்று புள்ளி மூன்று லிட்டர் என்ற அளவில் விதை விதைத்த மூன்றாவது நாளில் தெளிக்க வேண்டும். பின் தொடர்ந்து முப்பதாவது நாளில் ஒரு கைகளை எடுக்க வேண்டும். அடுத்தது நிலக்கடலை. நிலக்கடலை பயிரிடப்படும் நிலத்தில் ஃப்ளூக்ளோரலின் என்ற களைக்கொல்லியை ஹெக்டேருக்கு இரண்டரை லிட்டரை ஐநூறு லிட்டர் தண்ணீருடன் கலந்து கடைசி உழவிற்கு முன்பாக தெளித்து உழுதுவிட வேண்டும். ஒரு ஹெக்டேருக்கு மூன்று புள்ளி மூன்று லிட்டர் பெண்டிமெத்தலினை ஐநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து விதைத்த மூன்றாவது நாளில் மண்ணில் நல்ல ஈரப்பதம் உள்ள நிலையில் தெளிப்பதன் மூலம் இருபத்தைந்து நாட்கள் வரையில் களை செடிகளை கட்டுப்படுத்தலாம். இதனைத் தொடர்ந்து முப்பதாவது நாளில் ஒரு கைகளை எடுப்பதன் மூலம் நாற்பது நாள் வரையில் களைகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். இமேசித்தஃபயர் அறுபது கிராம் ஒரு ஹெக்டேருக்கு அல்லது கொய்சிலாஃபாப் ஈத்தைல் ஐம்பது கிராம் ஒரு ஹெக்டேருக்கு அல்லது இரண்டு களைக்கொல்லிகளையும் கைத்தெளிப்பானில் கலந்து தெளிக்கலாம். களைக்கொல்லிகளை பயன்படுத்தவில்லை எனில் இரண்டு கை களைகளை முறையே இருபது மற்றும் நாற்பதாவது நாளில் எடுப்பது மிகவும் உகந்த வழியாகும். அடுத்ததாக ஆமணக்கு. ஒரு ஹெக்டருக்கு மூன்று புள்ளி மூன்று லிட்டர் பெண்டிமெத்தலின் களைக்கொல்லியை மூன்றாவது நாளிலும் தொடர்ந்து இரண்டு கை களைகளை முறையே முப்பது மற்றும் அறுபதாவது நாட்களில் எடுப்பதன் மூலம் களைகளை கட்டுப்படுத்தலாம். களைக்கொல்லிகளை பயன்படுத்தும் பொழுது கவனத்தில் கொள்ள வேண்டியவை: களைக்கொல்லி கலன், அதன் தயாரிப்பு முறை மற்றும் காலாவதி நாளை நன்கு சோதித்து பார்த்த பின்னரே பயன்படுத்த வேண்டும். களைக்கொல்லியை உபயோகிப்பதற்கு முன்பு அதை பயன்படுத்தும் வழிமுறைகளை படிக்க வேண்டும். களைக்கொல்லியை பரிந்துரையின்படி தேவைக்கேற்ற அளவிற்கே பயன்படுத்த வேண்டும். களைக்கொல்லியை உபயோகிக்கும் போது முறையான களைக்கொல்லி தெளிப்பானை பயன்படுத்த வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.